Welcome to Tamilnadu Nalavariyam. Tamilnadu நலவாரியத்தில் நம்ம நலவாரியம் சார்ந்த தகவல் நிறையவே பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம ஒரு இம்பார்ட்டண்டான தகவலை தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர்த்துக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கும். அதாவது நலவாரியத்தில் ரிஜிஸ்டர் பண்ணி கார்டு வச்சுருக்கவங்க எல்லாத்துக்குமே மெசேஜ் வந்திருக்கும். அந்த மெசேஜில் என்ன சொல்லியிருக்குன்னா, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஸ்மார்ட் கார்டு மாதிரி அறிமுகப்படுத்தி கொடுக்க போகிறாங்க. அதனால் ஃபோட்டோ சிக்னேச்சரை உடனே அப்டேட் பண்ணிக்கோங்க. இதுக்கான கடைசி நாள் 30/12/2025 அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய நிறைய பேர்த்துக்கு டவுட் என்னென்னா, எனக்கு மெசேஜ் வந்திருக்கு, நான் அப்டேட் பண்ணணுமா அப்படிங்கிறதான் கேள்வி. ஸோ மெசேஜ் வந்தால் கண்டிப்பாக அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. அதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அப்போது நான் அப்டேட் பண்ணணுமா இல்லையாங்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஸோ அதுக்கு நான் உங்களுக்கு தெளிவான விளக்கங்கள் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, இங்கே டிஸ்பிளேல காமிக்கக்கூடிய இந்த வெப்சைட்டுக்குள்ளே போங்க. அதாவது கவர்மெண்ட் வெப்சைட் தான். ஸோ இந்த வெப்சைட்டில் போயிட்டு லாகின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டு லாகின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு லாகின் பண்ணுறதுக்குள்ள ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தெரியல அப்படின்னா உங்களுடைய நலவாரி கார்டில் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு இருக்கும். அதை தான் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர். பாஸ்வேர்டு தெரியலன்னா ஃபர்கட் போட்டு பாஸ்வேர்டை மாற்றிக்கலாம். பாஸ்வேர்டு மாற்றுறதுக்கு தனி வீடியோ வேணும்னா அதுவும் நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போது நான் வந்து இப்போ லாகின் பண்ணுறேன். ஸோ லாகின் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேஷ்போர்டில் வந்துடும். ஸோ இதில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல் லாகின் பண்ணுமே இங்கே ஐடி கார்டுன்ற டவுன்லோடுன்னு இருக்கா, இந்த பட்டனை கிளிக் பண்ணி உங்களுடைய கார்டை நீங்கள் என்ன பண்ணுங்கள், டவுன்லோடு பண்ணுங்கள். இப்படி டவுன்லோடு பண்ணும்போது உங்களுடைய ஃபோட்டோ அண்டு உங்களுடைய கையெழுத்து இந்த ரெண்டுமே இருந்துருச்சுன்னா, அதாவது ஃபோட்டோவும் கையெழுத்தும் இருந்தால் நீங்கள் இந்த கார்டில் ஃபோட்டோவும் சிக்னேச்சரும் அப்டேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இன்கேஸ் நீங்கள் டவுன்லோடு பண்ணும்போது ஃபோட்டோவும் சைனும் இல்லை ஃபோட்டோ மட்டும் இருக்குது சைன் இல்லாமலோ, இல்லை சைன் இருக்குது ஃபோட்டோ இல்லாமலோ இருந்தானா நீங்கள் கண்டிப்பான முறையில் உங்களுடைய ஃபோட்டோவும் சிக்னேச்சரும் அப்டேட் பண்ணணும். ஸோ யார் அப்டேட் பண்ணணுங்கிறது இப்போ தெளிவாக புரிஞ்சிருப்பீங்க. எல்லோரும் அப்டேட் பண்ணணுங்கிற கட்டாயம் கிடையாது. ஃபோட்டோவும் சிக்னேச்சரும் இல்லாமல் இருந்தாலோ, இல்லைன்னா ஃபோட்டோ மட்டும் சிக்னேச்சர் மட்டும் இருந்தாலோ நீங்கள் கண்டிப்பான முறையில் ஃபோட்டோவும் சிக்னேச்சரும் அப்டேட் பண்ணணும். அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நான் வீடியோ போட்டிருக்கேன், இருந்தாலும் நான் சொல்கிறேன். லாகின் பேஜில் மேலே டாப்பில் அப்லோடு ஃபோட்டோ சிக்னேச்சர்னு இருக்கும். இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதில் ப்ரீவியஸாக இருக்கக்கூடிய ஃபோட்டோவும் சிக்னேச்சரும் இருக்கும். இதை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஃபோட்டோவும் சிக்னேச்சரும் அப்லோடு பண்ணி சப்மிட் பண்ணிக்கலாம். ஸோ சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோவும் சிக்னேச்சரும் அப்டேட் ஆயிரும். அப்டேட் ஆனதுக்கப்புறம் இதில் இருக்கக்கூடிய ஃபோட்டோவும் சிக்னேச்சர் தான் உங்களுடைய ஸ்மார்ட் கார்டுக்கு வரும். சரி, இப்போது எனக்கு ஃபோட்டோவும் சிக்னேச்சரும் இருந்தாலும் நான் அப்டேட் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளம் அப்டேட் பண்ணலாம். ஏன்னா சில பேருக்கு ஃபோட்டோ வந்து தெளிவாக இல்லாமல் இருக்கலாம், சிக்னேச்சரை மாற்றிருக்கலாம். ஸோ ஃபோட்டோவும் சிக்னேச்சரும் மாற விருப்பப்பட்டீங்க அப்படின்னா உடனே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா, இதே மாதிரி அப்லோடு ஃபோட்டோ சிக்னேச்சரில் போயிட்டு உங்களுடைய ஃபோட்டோவும் சிக்னேச்சர் அப்டேட் பண்ணிங்கன்னா இப்போது அப்டேட் ஆகக்கூடிய ஃபோட்டோவும் சிக்னேச்சர் தான் உங்களுடைய ஸ்மார்ட் கார்டுக்கு வந்து வரும். அதனால் ஸ்மார்ட் கார்டில் ஃபோட்டோவும் சிக்னேச்சரும் அப்டேட் பண்ண விருப்பப்பட்டால் அப்டேட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஃபோட்டோவும் சிக்னேச்சரும் இருக்கிறவங்களுக்கு.
இல்லை ஃபோட்டோவும் சிக்னேச்சர் இல்லவே இல்லை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பான முறையில் ஃபோட்டோவும் சிக்னேச்சரும் அப்டேட் பண்ணணும். இதுக்கு கடைசி நாள் 30/12 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 30/12க்கு அப்புறம் என்னால் அப்டேட் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா 30/12க்கு அப்புறமும் உங்களால் ஃபோட்டோ சிக்னேச்சரை அப்டேட் பண்ணலாம். பட் இங்கே வந்து 30/12க்கு ஏன் கடைசி நாள் கொடுக்குறாங்கன்னா, இந்த 30/12 அப்டேட் பண்ண வரைக்கும் கார்டை எல்லாமே வந்து அவங்க பிரிண்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ 30/12க்குள்ளே அப்டேட் பண்ணாமல் இருந்துச்சுன்னா அப்போது வந்து அந்த டேட்டில் உங்களுடைய கார்டில் வந்து என்ன இருக்குதோ அதுதான் உங்களுக்கு கார்டு வந்து கிடைக்கும். அதனால் கடைசி நாள் 30/12க்குள்ளே அப்டேட் பண்ணிடுங்க. 30/12க்கு அப்புறம் அப்டேட் பண்ணிங்கன்னா கண்டிப்பான முறையில் ஃபோட்டோ அப்டேட் ஆகாமல் இருந்துச்சுன்னா கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோட்டோ சிக்னேச்சர் இல்லாமல் இருக்கும். அதனால் நீங்கள் உடனே வந்து உங்களுடைய ஃபோட்டோ சிக்னேச்சர் இருக்குதா இல்லையாங்கிறத உடனே டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். இப்போது இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து ஃபோட்டோ சிக்னேச்சரும் கண்டிப்பாக அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிலாம் தேவையில்லை. ஃபோட்டோ சிக்னேச்சர் இருக்கிறவங்களுக்கு தேவையில்லை, ஃபோட்டோ சிக்னேச்சர் இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் அப்டேட் பண்ணணுங்கிறதா ரூலு. அதனால் ஃபோட்டோ சிக்னேச்சர் இல்லைன்னா அப்டேட் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோ சிக்னேச்சர் இருக்குது, எனக்கு தேவைப்படுது, அப்டேட் பண்ண போகிறேன் அப்படின்னா அப்டேட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அது உங்களுடைய விருப்பத்தின் பேரில் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய நலவாரியம் ரிலேட்டடான தகவலை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ்நாடு நலவாரிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.